ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னாக்குன்னி சென்னாக்குன்னி சம்பல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சுட்டேன். ஒன்று பின்ன ஒன்றில் போட்டுக்கணும். தனித்தனியாக பொரித்து எடுக்கிறதுக்குள்ளே சரி பெருசாக போயிடுமேன்றதுக்காக. இதை பாருங்கள், இது வந்து சென்னாக்குன்னி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துட்டு லேசாக கையால் உடைச்சாலே அதெல்லாம் உடையும். இதை பாருங்கள், இது வந்து சத்தம் கேட்குதா? இது வந்து பூண்டு, பெரிய பெரிய கட்டி ஒரு மூணு கட்டி பூண்டு எடுத்து அதை உரலில் போட்டு தட்டி எண்ணெயில், நல்லெண்ணெய், நான் ஆடின எண்ணெய், நல்ல சுத்தமான எண்ணெய், அதில் போட்டு பொரித்து வச்சுருக்கிறேன். இது வந்து தேங்காய், அரை மூடி தேங்காவை துருவி அதையும் நான் வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கருவேப்பிலை, சத்தம் கேட்குதா பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இதையும் நல்லா பொரித்து வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள், இது வந்து வெங்காயம், அதாவது கருப்பாகவும் ஆகிடக்கூடாது, வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இது மாதிரி பொன்னிறமாக கைவிடாத கிண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வானல் வச்சாச்சு. எண்ணெய் அதெல்லாம் பொரித்த எண்ணெயே கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து இந்த பாருங்கள், மிளகாய், காஞ்ச மிளகாய் வத்தலை எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை முதல்ல அதில் போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டிடுவோம். அடுத்து இந்த சின்ன குண்ணியை போட்டு கிண்டிடுவோம். அதன் பிறகு தேங்காய் பூ அதையும் போட்டுடுவோம். நல்லா கிண்டிடுவோம். இதில் வந்து சென்னாக்குன்னியில் லேசாக உப்பு இருக்குது. அதனால் நம்ம அது கடைசியாக உப்பை செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பொரித்து வச்ச வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த பூண்டும் கருவேப்பிலையும் பொரித்து வச்சுருக்கோம்ல, இதையும் இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். வாசனையே நல்லா கம கமன்னு இருக்குது. இது நல்லா இட்லி, தோசை, சாதம், வெறும் சாதத்தை கூட கூட போட்டு சாப்பிட்லாம். இல்லை ஒரு சாம்பார் சாதம், காரக்குழம்பு, கீரை கடையல் இது மாதிரி பண்ணால் அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுங்கன்னு சாப்பிட்லாம். கடைசியாக ஒரு பாதி லெமன், உங்களுக்கு உங்களுக்கு தேவை புளிப்பு சுவை தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சென்னாக்குன்னி இது வரைக்கும் நான் பொட்டுக்கடலை போட்டு பொடி தான் இடிச்சிருக்கிறேன். இது மாதிரி பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை தனித்தனியாக வறுக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். வறுத்து எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டா ஒன்று பின்னால் ஒன்று போட்டு நம்ம தாளித்து முடிச்சிடலாம். வாங்க, ஆறி இருக்குது. வாங்க அப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது. காரம் உப்பெல்லாம் எனக்கு சரியாக இருக்குது. உப்பு போட போட தேவையில்ல. சூப்பராக இருக்குது. குழம்பே போட்டு சாப்பிட தேவையில்ல. இதை போட்டு இப்போ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த வெங்காயம் வதங்கி இருக்கிறது, இந்த பூண்டு வாசனை, இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னை கொண்டு வந்ததுக்கு நன்றி. இனியும் பார்க்கணும், என்னோடய வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், என்னை மேலும் மேலும் வளர்த்து விடணும். நன்றி, நன்றி, நன்றி.